அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவை சேமியா வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் கப்பில் அரை கப் வந்து சேமியா எடுத்திருக்கேன். அதே மாதிரி அதே கப்லேயே அரை கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ இங்கே வந்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம அரை கப் சேமியா அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே அரை கப் ரவை அதையும் வந்து நம்ம இதிலே ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த ரெண்டையுமே நல்லா ஒரு ஃபைன் பவுடராக நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் இந்த அரைச்ச பொடியோடு சேர்த்து அரை கப்பு வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் வந்து நம்ம ரவை சேமியா எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ இதை மறுபடியும் ஒரு தடவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தயிரை போட்டு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு வந்து உப்பை சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துப்போம். அரைச்ச மாவை இங்கே வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடாவை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. மாவு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்லா இந்த மாதிரி தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து கலந்து வச்சுக்கலாம். தோசைக்கு வந்து நம்ம மாவு ரெடி பண்ணிட்டோம். இப்போ தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள், இங்கே வந்து நம்ம தோசைக்கு மேலே இட்லி பொடியை வந்து நம்ம லேசாக போடுவோம். இட்லி பொடியோட டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு சின்ன ரீகேப் மட்டும் பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு முப்பது வரமிளகாயை பாருங்கள், காம்பை வந்து நல்லா ஒரு கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக கட் பண்ண வேண்டாம், விதையெல்லாம் உதிர்ந்துடும். இந்த அளவுக்கு மட்டும் கட் பண்ணிவிட்டு அதோட கூடவே கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு two to three minutes colour மாறாமல் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கே பச்சைப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் வந்து பச்சைப்பயிறு தனித்தனியாக தான் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வரமிளகா உப்பை தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் பச்சைப்பயிரையும் தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு அதையும் வந்து சேர்த்தே வந்து வறுத்து இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த பொடியில் வந்து பச்சைப்பயிறு வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து ரொம்பவே ஹெல்த்தி, இது வந்து ரொம்ப ப்ரோட்டீன் ரிச், அதனால் நான் இதை போட்டு நான் வந்து பண்ணுறேன். நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் வந்து வரமிளகா உப்பு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு கூட நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ இது எல்லாத்தையுமே தேவையான அளவு வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தை போட்டு நல்லா வந்து நம்ம இட்லி பொடியை அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி பொடி அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் வரமிளகா உப்பை சேர்த்துக்கலாம். முதல்ல இதை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் பருப்பு எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணுவோம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் சரியாக மசிஞ்சு வராது இந்த மிளகா. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டை மட்டும் நல்லா அரைச்சிக்கலாம். மிளகாயை ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பச்சை பயிரை சேர்த்துடலாம். பச்சை பயிரோடு சேர்த்து இந்த ரெண்டு பருப்பையுமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். பெருங்காயம் சேர்த்துடலாம். எவ்வளோ பெருங்காயம் தேவையோ சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை வந்து நல்லா நம்ம பொடியை அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து பொடியை அரைச்சி எடுத்தாச்சு. நம்மளோட சூப்பரான மணக்க மணக்க இட்லி பொடி அருமையாக ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இட்லி பொடியை வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தோசை கல்லில் நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி நம்ம வந்து ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி நல்லா சுற்றி வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ரவா தோசை எப்படி வாப்போமோ அதே மாதிரி நல்லா சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தோசைக்கு மேலேயும் சைட்லேயும் கொஞ்சமாக வந்து நான் இப்போ நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் அந்த நெய்யை வந்து நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம இட்லி பொடி வந்து சேர்க்க போகிறோம். இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இட்லி பொடி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து நல்லா இந்த தோசைக்கு மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சைடு வந்து ரெடி ஆகிடுத்து. அப்படியே நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் நல்லா ரெடி ஆகட்டும். தோசை வந்து ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து அப்படியே எடுத்துடலாம். நல்லா அந்த நெய் வாசனையோட அந்த பொடியெல்லாம் மேலே தூவி சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த தோசையை நம்ம சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். பாருங்கள், பார்த்தாலே எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு. ரவையிலையும் சேமியாலையும் செஞ்ச தோசைன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தோசையை நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் தேங்காய் சட்னி பண்ணியிருக்கோம். அதுக்கு நம்ம இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே சேமியா ரவையை வச்சு தோசையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.